வணக்கம் நண்பர்களே. புதுக்கோட்டையில ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவா இருக்கு. பட் அந்த கனவை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படும். மினிமம், ரொம்ப மினிமமா தேவைப்படும். அப்பதான் என்னால ஒரு சின்ன வில்லாவாவது வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்ப இருக்கு. அதுவுமே பாத்தீங்கன்னா நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது ஒரு உப்பு தண்ணியாவோ, எனக்கு சிட்டில இருந்து அக்சசிங் இல்லாத மாதிரி ஒரு ஏரியாவோ, ரொம்ப ரிமோட்டாவோ, இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, நிறைய வீடு பார்த்திருப்பீங்க. பட் இப்ப நம்ம பார்க்க போற இந்த ஹோல் வீடோட ரிவ்யூமே உங்களுக்கு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா ஒரு கம்ப்ளீட் பிளாக் டாப் ரோட்ஸ்ல டிரைனேஜ் ஃபெசிலிட்டியோட போர் வாட்டர், ஸ்வீட்டான drinking water, twenty four hours bus facility. நம்ம லே அவுட்ல இருந்து வெளியில வந்தாலே பஸ் ஸ்டாப், அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் ஃபெசிலிட்டியோட இருக்க பஸ் ஸ்டாப். இது எல்லாமே சாத்தியப்படுத்தி ஒரு வீடு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு நம்மளால கட்டிட முடியும் அப்படின்னா நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்வான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடிய விஷயம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் ரொம்பவே பிராண்டடான ஒரு நேம் அப்படின்னு சொல்லலாம். புதுக்கோட்டை மக்களுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு நபர்களால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய இந்த வில்லாவோட கம்ப்ளீட் டூர் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, ஃபர்தர் டிலே இல்லாம வீடியோக்குள்ள போலாம். பொதுவா எல்லாருமே ஒரு வில்லாவை வந்து ப்ரமோட் பண்ணும்போது சுத்தி ரெசிடென்ஷியல் ஏரியாம்பாங்க, நியர்பை அக்சசிங் பஸ் ஃபெசிலிட்டி இருக்கும்பாங்க, இது எல்லாம் சொல்லி தான் ப்ரமோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இது எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்ல, நீங்க வரும்போது உங்களுக்கே தெரிஞ்சிரும். ஏன்னா சுத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெசிடென்ஷியல் ஏரியா. இன்னொன்னு என்ஹெச்சுக்கு ரொம்பவே நியர்பை. இந்த வீட்ல இருந்து பார்த்தாலே உங்களுக்கு என்ஹெச் தெரியும். ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட்ஸ்ல என்ஹெச் இருக்கும். சோ ரெண்டு சைடுமே ரோட்ஸ் தான் இருக்கும். ஒன்னு கரம்பக்குடியில இருந்து புதுக்கோட்டைக்கு வர, அதாவது பட்டுக்கோட்டை புதுக்கோட்டையோட ஹைவே இருக்கும். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் புதுக்கோட்டையோட நேஷனல் ஹைவே இருக்கும். சோ இது ரெண்டுமே நம்ம சைட்ல இருந்து வாக்கபிள்ல தான் இருக்கு. அந்த லாரி போதுல அதுதான் நான் சொல்றேன். சோ இந்த வீடு சுப்பீரியரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க வீடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது ஒரு மாடல் ஹவுஸ். இதே மாதிரி நம்மளோட வில்லா அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சைட்ல. வாங்க இந்த வீட்டை உள்ள போய் எப்படி இருக்கு, இதோட ரிவ்யூ எல்லாமே கம்ப்ளீட்டா நான் சொல்றேன், பார்க்கலாம். உள்ள என்டர் ஆகும் போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க, ஒரு பிராடான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. சுத்தி சரௌண்டிங் காம்பவுண்ட்ஸ் இருக்கு, டிரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தண்ணியை வெளியில விடணுங்கிற நெசசிட்டியே கிடையாது. அவங்களே வந்து உங்களுக்கு சீவேஜ் சிஸ்டம் பக்காவா கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோன்னா பெரிய கார் பார்க்கிங். இந்த சைட்டோட டைமென்ஷன் பாத்தீங்கன்னா thousand two hundred square feet இருக்குங்க. சோ அதுல அவங்க ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் வில்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பிராடான கார் பார்க்கிங் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் தாண்டி நம்ம உள்ள என்டர் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு சிட் அவுட் கிடைக்கும். இந்த சிட் அவுட்ல பாத்தீங்கன்னா ப்ராப்பரான டைல்ஸ் லே பண்ணி ஒரு சுப்பீரியர் டிசைன் இங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட ஸ்டெப்ஸுக்கு அவங்க கிரானைட் பினிஷிங் கொடுத்துருக்காங்க. தென் டாப்ல சீலிங், ஃபால் சீலிங் பினிஷிங் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே எலிகண்டா இருந்தது. ஒரு சிட் அவுட்டுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்கிறது நல்லா இருந்தது பார்க்க. ரொம்ப பிராட் டிசைன்ஸா இல்லாம சூப்பரான டிசைன்ஸா கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் போர்டு முத கொண்டு நல்லா ஒரு மாடுலர்ஸான சுவிட்ச் போர்டு தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நார்மலா அதுல சுவிட்சஸ் யூஸ் பண்ணாம சுப்பீரியரான சுவிட்சஸ் அங்க யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அது. தென் ஒரு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்.
இது எதுவுமே நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்டட் வில்லா பண்றோம் அதுக்காக சும்மா சாதாரணமா போட்டா போதும் இல்லாம நல்ல சூப்பரான குவாலிட்டியில அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்க போகும்போது அங்க ஃபீல் பண்ணுவீங்க. தென் டீக் வுட்ல ஒரு மெயின் டோர், அதோட ஹேண்டில்ஸ் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்டபான ஒரு ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. திறந்தா ஒரு பெரிய ஹால் இருக்கும். ஹால்லயே அட்டாச்சா பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. வெட்ரிஃபைட் டைல்ஸ் லே பண்ணி அதுக்கு ஒரு பிளாக் பார்டர்ஸ் கவர் பண்ணி சூப்பரான டிசைன்ல நம்மளுக்கு ஹாலை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஸ்பேசியஸான ஹாலா இருக்கும். இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷன் ப்ரொவிஷனுக்காக. இந்த விண்டோல பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெசிபிகேஷன்னா யூபிவிசில ப்ராப்பரான விண்டோ கொடுத்து அதுல நம்மளுக்கு மஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க. சோ நீங்க தனியா ஒரு கொசுவலை அடிக்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி எல்லாம் கிடையாது, அவங்களே மஸ்கிட்டோ நெட் கொடுத்துருக்காங்க. சோ மஸ்கிட்டோ நெட் வச்சு நீங்க க்ளோஸ் பண்ணிக்க முடியும், இல்ல விண்டோ ப்ராப்பராகவும் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணிருப்பீங்க இந்த கரையா அரிக்குது அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம், எதுவுமே யூபிவிசில வந்துடாது அப்படிங்கிறது டேம் ஷுவர். சுத்தி பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்து ஒரு சூப்பரான எலிகண்டான லுக்ல ஒரு ஹால் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சூப்பர்வான பூஜா ரூம். இந்த பூஜா ரூம்ல பாத்தீங்கன்னா அந்த டோருக்கு மணிகள்லாம் கொடுத்து நல்லா டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஹால்ல இருந்து நம்மளுக்கு அக்சசிங்ல இருக்கிறதுனால காம்பேக்டா, ரொம்ப காம்பேக்டா சூப்பர்வாவும் இருக்கு. மேல ஒரு டிசைனர் லைட் கொடுத்துருக்காங்க, ஃபோக்கஸிங் லைட். ஸோ நீங்க உங்களோட சாமி படங்களை செட் பண்ணும்போது அந்த ஃபோக்கஸிங் லைட் போட்டீங்கன்னா அருமையா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. தென் ஹால்ல இருந்து ஒரு பேசேஜ் கொடுத்து ஸ்ட்ரைட்டா நம்மளுக்கு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட இன்டீரியர்ஸ் ஃபுல்லாவுமே மாடுலர் இன்டீரியர்ஸ் பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு சுப்பீரியரான குவாலிட்டியில இருக்குன்னு. எலிகண்டான டோர்ஸ், எலிகண்டான கலர் செலெக்ஷன் இதெல்லாமே வச்சு இந்த கிச்சனை ஒரு சூப்பர்வான கிச்சனா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த டோர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அந்த டச் அண்ட் ஃபீலுக்கே அவ்வளவு சூப்பரா இருந்தது. நீங்க நேரா போய் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நாலு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, பெரிய கபோர்ட் சிஸ்டம். நீங்க நிறைய பொருட்களை ஆக்குபை பண்ணிக்க முடியும். அங்க ஒரு கிரானைட்ல இருக்கக்கூடிய டேபிள் டாப் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தென் மாடுலர் கிச்சன் நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு தேவையான பொருட்களை அவ்வளவு சூப்பரா நீங்க வந்து அங்க அக்குமுலேட் பண்ணிக்க முடியும். சிங்க் கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து ப்ராப்பரான சிங்க் அங்க பிளேஸ் பண்ணியிருக்கோம். தென் விண்டோ பாத்தீங்க அப்படின்னா அகைன் நம்ம சொன்ன மாதிரி ஒரு யூபிவிசில ப்ராப்பரான விண்டோ வித் மஸ்கிட்டோ நெட்டோட இங்க கிடைச்சிரும். இதுல ஸ்பெசிபிக்கா நான் சொல்ல வேண்டியது என்னன்னா அந்த சுவிட்சஸ்ல இருந்து அவங்க யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல்ஸ்ல இருந்து எல்லாமே நான் பர்சனலா யூஸ் அங்க போய் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா குட் அண்ட் ஃபீலா இருந்தது. அதனாலதான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். டோர்ஸ் பாத்தீங்கன்னா எதுக்குமே ஒரு யூபிவிசி இல்லாம ஒரு நல்ல டஃப் அண்ட் டோர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டைப்ல இருக்கு. வெஸ்டர்ன் டைப்ல போற கிளாசெட் வந்து சும்மா நார்மல் கிளாசெட் போடாம ஒரு பிராண்டடான கிளாசெட் கொடுத்து அந்த பாத்ரூம் ரொம்பவே சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. தென் உடன் மெஷ் டோர் கொடுத்து இங்க அமைஞ்சிருக்கிறது நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பிஹெச்கே ஹவுஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமாவே கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ்ல வித் கபோர்ட் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலயுமே ஒரு ஷெல்ஃபை கொடுத்து அப்படியே விடாம எல்லா ஃபெசிலிட்டியோடயும் பக்காவா கொடுத்துருக்காங்க. நீங்க ஜஸ்ட் உங்களோட திங்ஸை கொண்டு வந்து ஆக்குபை பண்ணா போதும். பீரோவோ நம்ம தனி கபோர்டு வைக்கணுங்கிற நெசசிட்டியோ எதுவுமே இருக்காது.
ரூம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பிராடா கொடுத்துருக்காங்கன்னு. இந்த அளவுக்கு ஒரு பிராடான room, hall, kitchen, then toilet ஃபெசிலிட்டியோட single BHK plan பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில சூப்பரான இன்னொரு ஃபெசிலிட்டி இருக்குங்க. நான் சிங்கிள் பிஹெச்கேன்னு சொல்றேன். மாடியில போய் பாத்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். நான் காமிக்கிறேன் மாடியில போய் எப்படி இருக்குன்னு. அதை மாடியில ஒரு ஓப்பன் டெரஸா கொடுக்காம நம்மளுக்கு அது ஒரு ரூம் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கணுங்கிறதுக்காக அது ஒரு செட் போட்டு சூப்பரா பிளான் பண்ணிருக்காங்க. இங்க நம்மளோட பேக் டோரை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஒரு சேஃப்டி கேட் இருக்கு. வீட்டை சுத்தியுமே நம்மளுக்கு இடம் இருக்குங்க. நம்ம வீட்டை வந்து சுத்தி எந்த இடத்துலயுமே க்ளோஸ் பண்ணல, வீட்டை சுத்தி வர மாதிரியான இடம் கொடுத்துருக்காங்க. நம் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கணும் அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல ஒரு இந்தியன் கிளாசட்டோட காமன் பாத்ரூம் இருக்கும். இந்த காமன் பாத்ரூம்க்கு ரெண்டு சைட்லயுமே டோர்ஸ் இருக்கிறதுனால நீங்க அந்த சந்தையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும், இதை காமன் பாத்ரூமாவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இங்கேயும் ஒரு டேப் ஃபெசிலிட்டி இருக்கு, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில வந்தீங்கன்னா அந்த ரைட் சைட்லயுமே உங்களுக்கு சூப்பர்வான சந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா போர்ட் போட்டு மோட்டர் வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தண்ணி குடி தண்ணிங்க. நீங்க அங்க போறப்ப உங்க அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே சொல்றாங்க என்ஹெச்ல இருந்து ரொம்ப க்ளோசரா இருக்கும், நியர்பையா இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்க நேரா போய் அங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா நான் சொல்றது எந்த அளவுக்கு இருக்கும் இல்லைங்கிறது. சோ நேரா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீட்டோட உண்மையான ஃபீல் நீங்க வந்து அங்கதான் தெரியும். ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒரு சூப்பர்வான பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டையில ரொம்ப கஷ்டங்க. அதை இவங்க பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பின்னாடியில இருந்து வீடியோ காட்டும் போது காமிச்சிருப்பேன் சந்தை எவ்வளவு பிராடா இருந்ததுன்னு. ஃப்ரண்ட்ல இருந்தும் காமிக்கிறேன், அதை பாத்துக்கோங்க. இப்ப நம்ம மாடியில போய் டெரஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஒரு பில்டருக்கு எப்பவுமே டெரஸை ஓப்பனா விடுறது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம். அப்படி விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய செலவு எதுவும் வரப்போறது கிடையாது. அதுதான் மக்களும் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒன்றும் பெருசா குறையாவும் தெரியாது. ஓப்பனா ஒரு பில்டிங் இருக்கு, மாடியில டெரஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு போயிருவாங்க. பட் இவங்க ரொம்பவே மெனக்கெட்டு சுத்தி ஒரு வெல்டு மெஷ் கொடுத்து ஒரு சேஃப்டியான டெரஸா நம்ம கொடுக்கணும். நம்ம துணி காய வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, க்ளோஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து வெயில் உள்ள வராது. என்ன பண்றது? இப்ப நான் எடுத்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், மார்னிங் ஏர்லி மார்னிங் எடுத்துட்டு இருக்கேன் நான் ஒரு செவன் ஓ கிளாக் போல. வெயில் எந்த அளவுக்கு உள்ள வருது பாருங்க. நீங்க உங்க துணி காய போடுறதுனாலும் சரி, பக்காவா இந்த மாதிரி வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். சுத்தி வெல்டு மெஷ் கொடுத்து கவர் பண்ணிருக்காங்க நம்மளுக்கு சேஃப்டிக்காக. மேல அந்த அளவுக்கு ஒரு பினிஷிங் ஆன ஒரு ரூஃப் டாப் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் எயிட் எயிட் டாப்ல இருக்க வீட்லயும் காமிச்சிருப்பேன், அதுல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இது இருக்கும். சுத்தி சரௌண்டட் பை ஹவுசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சொல்ற மாதிரி நிறைய ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு பக்கத்துல வாங்க, என்ஹெச்சுக்கு நியர்பை வாங்க. நீங்க இங்க வரும்போது உங்களுக்கே தெரியும் அது என்ஹெச்க்கு நியர்பையா இருக்கா இல்லையாங்கிறது. இந்த ரெண்டு சைடுமே நம்மளுக்கு ஒரு சைடு ஸ்டேட் ஹைவே, ஒரு சைடு வந்து நேஷனல் ஹைவே. சென்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி சூப்பர்வான ப்ராப்பர்ட்டியா அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இடத்துல இப்ப புதுக்கோட்டையில போயிட்டு இருக்க ரேட் ரேஷியோ எல்லாமே உங்களுக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பிராண்டை பொறுத்த வரைக்கும் எம் கருப்பையா சிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய இடத்துல பாத்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்வான பிராண்ட் இருக்கக்கூடிய பீப்புள் தான் இந்த ஹவுஸை நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஹவுஸ் உங்களோட சொந்த விருப்பத்தின் பேர்ல தாராளமா போய் பாருங்க. இது ஒரு மாடல் ஹவுஸ். அங்க நிறைய ஹவுசஸ் இது மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஹவுஸை புக் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம்.